அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel RM Cookings and Vlogs. கடந்த சில வீடியோக்களில் நம்ம சேனலில் வந்து நம்ம எதிர்கொண்ட சில பிரச்சனைகள், மேற்கொண்டு நம்ம எப்படி மானிட்டைஸ் பண்ணோம், எப்படி எவ்வளோ நம்ம ஃபஸ்ட்டு இன்கம் வாங்கணும் அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு வந்த பிரச்சனை, காப்பி ரைட்டு, காப்பி ஸ்ட்ரைக் வந்தது, அதெல்லாம் எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணோம் அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். இன்றைக்கி வந்து அதை விட கொஞ்சம் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னன்னா, சரி நம்ம வந்து கண்டென்ட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம், சேஞ்ச் ஒரு கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக ஒரு செலிபிரிட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள போயிட்டு நம்ம interview பண்ணுவோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி ஒரு 6 மந்த் பேக் வந்து ஒரு 4 5 பேரோட 5 செலிபிரிட்டி கான்டாக்ட் வந்து எனக்கு கிடைச்சிது. அந்த 5 பேர்ல வந்து 3 பேர் நான் interview பண்ணவே இல்லை. அது என்ன காரணம், அவங்க யாரு என்ன காரணன்றதை அடுத்த வீடியோல பேசலாம். அடுத்த 2 பேர் ஓகே சொன்ன 2 பேர்கிட்ட போயிட்டு நான் ஒருத்தர் வந்து ரஜினி அம்மா வந்து நான் interview பண்ணியிருப்பேன். interview பண்ணி நான் வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, நான் போய் நேராக போயிட்டேன். நேராக ஒரு நாள் ஃபர்ஸ்ட் போனேன். ஒரு நாள் போனதில் நான் ஈவினிங் போனேன். நிறைய வீடியோக்கள் வந்து ரஜினி அம்மா வச்சு நிறைய சேனல்ஸ் போட்டிருக்காங்க, நூற்றுக்கணக்கான வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு வீடியோலுமே வந்து அவங்க எங்கே இருக்காங்க, அவங்க அட்ரஸ், அவங்க கான்டாக்ட் நம்பர் எதுவுமே யாருமே அவங்க வீடியோவில் வந்து ஷேர் பண்ணலை. சரி, அவங்க எங்கே இருக்காங்க, சென்னையா இல்லை வேற ஊரா வேற சிட்டியான்றது எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து தீபா ஒரு முறை வீடியோ எடுக்கும் போது அவங்க அம்மா வந்து பேசிட்டு இருந்தாங்க. வேற ஏதோ அவங்க பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன். நான் வந்து அங்கே வியாசர்பாடி அந்த அம்மா குறி சொல்ற அம்மா கிட்ட போய் வந்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் யாரும்மா வியாசர்பாடி குறி சொல்றது அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, அவங்க பேர் ரஜினி அம்மான்னு அவங்க பேர் தெரியல, நீங்க யூடியூப்ல கூட பார்த்துருப்பீங்க ஐயா, பெருசா பொட்டு வச்சுன்னு ஒரு திருநங்கை இருப்பாங்களே அவங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன் ரஜினி அம்மாவா? ஆமா ஆமா ரஜினி அம்மா ரஜினி அம்மா ரஜினி அம்மா தான் அப்படின்னாங்க. அதடா என்னடா அது இவ்வளோ ஈஸியா நமக்கு கிடைச்சிச்சு, எங்க இருக்காங்கன்னு கேட்டு கரெக்டாக சொல்லிட்டாங்க, பாரிஸ் போயிட்டு பாரிஸ் வந்து வியாசர்பாடியில பாரதி நகர் இருக்காங்க அப்படின்ட்டு. சரின்னு ஒரு நாள் நான் போனேன். சரி இடத்த கண்டு ஃபர்ஸ்ட் இடத்த உடனே வீடியோ பிடிக்க போல, எங்க இருக்காங்க அங்கதான் இருக்காங்களா அந்த கன்ஃபார்ம் பண்றதுக்காக ஒரு நாள் போனேன். ஒரு நாள் போனால் அங்கதான் இருந்தாங்க, குறி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் போகும்போது சரி அன்னைக்கு நான் எதுவும் எதை பத்தி பேசணுன்றது தெரியாது, எங்க இருக்காங்கன்றது நம்ம தெரிஞ்சிருச்சு. சரி நெக்ஸ்ட் டைம் நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி வீடியோலாம் அவங்க கொடுப்பாங்களா யூடியூப் சேனல் நம்ம சேனல் பேர் கேட்டாரு, லிங்க் கேட்டார், நான் கொடுத்தேன். எல்லாம் பார்த்து சரி ஓகே ப்ரோ நீங்க நீ வாங்க, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்க, ஒரு 11 மணிக்குள்ளே வந்துருங்க, நான் வந்து நான் உங்ககிட்ட அம்மாட்ட பேசிடுறேன் அப்படின்ட்டு அவர் போயிட்டு பேசுனது அவங்க ஓகே வர சொல்லிட்டாங்க. செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நமக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து நான் பேசினேன் பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை நான் போனேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. போகும்போது எல்லாம் ப்ரிப்பேர்டாக தான் போனேன். மைக்கு, அப்புறம் மைக்கு வாங்கினேன் புதுசு. மைக்கெல்லாம் எடுத்துட்டு சார்ஜர்லாம் நல்லா ஃபோன்லாம் நல்லா சார்ஜ், ஃபோனில் தான் வீடியோ எடுத்தேன். அவங்க அந்த அம்மாவே வந்து நான் மொபைலில் தான் வீடியோ எடுத்தேன். கேமரா நம்மகிட்ட இல்லை, கேமரா மேனும் கிடையாது, நான் மட்டும் தான் நான் போனேன். சரி, போன உடனே வந்து அவங்க ஓகே நீங்கள் வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னா, எனக்கு முன்னாடி 2 சேனல் இருந்தாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. நான் போகும்போது ஒரு சேனல் வீடியோ எடுத்து முடிச்சுட்டாங்க. இன்னொரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அவங்கள முடிச்ச உடனே நீங்கள் உங்கள் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்கங்க அப்படின்னா, சரி நான் ஓகே அப்படின்னா, அது வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த ஷூட்டிங் போனது. சரி, நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பிரதர் என்ன கேட்டாருன்னா, எங்கே உங்கள் டீம் அப்படின்னாரு. இல்லை பிரதர், டீம்லாம் கிடையாது, நான் மட்டும்தான், கேமரா இருக்காங்க, கேமரா நான் மொபைலில் தான் எடுக்க போகிறேன், ஐஃபோன் இருக்கு, நானே எடுத்துருவேன் அப்படின்னா. சரி ஓகே அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சரி எதை பற்றி நான் கேட்டேன். சரி, அவர் என்ன கேட்டார் ஃபர்ஸ்ட், எதை பற்றி நீங்கள் interview பண்ண போறீங்க, என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு கேட்கும்போது, என்ன கண்டென்ட் பற்றி பேச போறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை, இந்த இப்போ அப்போ வந்து ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அகோரி கலையரசன் வந்து அப்போ பயங்கர ட்ரெண்டிங்ல போயிருந்தார் இல்லையா. சரி, அவரை பத்தி அவர் சில கான்ட்ரவர்சியான தகவல்லாம் அவருடைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த சாமி முழுக்க அம்மனை பத்தி எல்லாம் ஒரு மாதிரி பேசியிருந்தார் இல்லையா. சரி, அதை பத்தி ரஜினி அம்மாட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு முன்னாடி நான் போன பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி யாருமே வந்து கலையரசனை பத்தி ரஜினி அம்மாட்ட கேட்கல. சரி, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அவங்களுடைய கருத்து என்ன பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நான் அதான் மெயின் இல்லை, அது ஒரு விஷயம் தான் என்கிட்ட இருந்தது, வேற எதுவுமே என்கிட்ட கிடையாது. அதை பத்தி கேட்கணும் அப்படின்னு தான் நான் போயிருந்தேன். அவர் பேசின சில தகவல்களை வந்து நான் கொண்டு போயிருந்தேன், இதை பத்தி தான் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அவர் என்ன சொன்னாருனாக்கா, அந்த அவர் கூட இருந்தவர், இல்லை ப்ரோ, அதாவது ஒரு இண்டிவிஜுவல் பர்சனை பத்தி ஏதோ interview பண்ணக்கூடாது, அரசியல் பத்தி பேசக்கூடாது, தனிப்பட்ட ஒரு நபரை பத்தி எல்லாம் அம்மாட்ட interview பண்ணக்கூடாது, ஆன்மீகத்தை பத்தி தான் கேட்கணும், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீகத்தை பத்தி தான் நீங்க கொஸ்டின் கேட்கணும், மற்ற வேற எதுவும் அரசியல் பத்தியோ இல்லை அந்த தனிப்பட்ட ஒரு நபர்களை பத்தியோ கருத்து கேட்கக்கூடாது அவங்ககிட்ட அப்படின்னாரு. நான் எனக்கு என்னடா அது இப்படி சொல்றாரு, இல்லை ப்ரோ நான் அதிகமா இல்லை, சும்மா ஒரு சில விஷயங்கள் தான். இல்லை இல்லை அது அந்த மாதிரிலாம் வேண்டாம், ஆன்மீகத்தை பத்தி என்ன வேணா கேளுங்க, அதை பத்தி பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் சில பிரச்சனை இருக்கு, நீங்க அதெல்லாம் ஆன்மீகத்தை பத்தி தான் பேசி ஆகணும் அப்படின்ட்டாங்க. எனக்கு என்னடா, நான் வந்து ஆன்மீகத்துல வந்து ஈடுபாடு உண்டு, சாமி கும்பிடுவேன். ஒரு ஆன்மீகத்னா முழுசா ஆன்மீகம்னா என்ன, ஆன்மீகத்துல வந்து கேள்வி கேட்கக்கூடிய அளவு, அதான் ரஜினி அம்மா போயிட்டு interview பண்ற அளவுல எனக்கு இன்னும் அந்த அளவுக்கு ஆன்மீகத்துல வந்து எனக்கு நாலேஜ் இல்லை, ஓப்பனா சொல்லலாம். நான் சொன்னேன் அவர்கிட்ட, ப்ரோ நாலேஜ் வந்து ஆன்மீகத்தை பத்தி கொஸ்டின் பண்ற அளவுக்கு எனக்கு நாலேஜ் இல்லை ப்ரோ, நான் வேணா நெக்ஸ்ட் டைம் வரேன், ஆன்மீகத்தை பத்தி ஏதாச்சும் சில விஷயங்கள் அவங்க வீடியோல நிறைய பேசியிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு யாரும் கேட்காத சில விஷயங்களை வந்து நான் இப்போ interview பண்றேன், இன்னைக்கு வேண்டாம், நான் நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் ஃப்ரைடே நான் வரேன் அப்படின்னுட்டேன்.
சரி, நான் அவரு போயிட்டு நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது அந்த interview முடிஞ்சுது. சரி, நீங்கள் interview பண்ணுறதா அவங்க சொல்லிட்டாங்க அம்மா, நான் வந்து அவங்க கூட போய் கேட்குறேன் அப்படின்னு அவர் போயிட்டு சொல்லியிருக்காரு. அவர் என்ன அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இல்லை வந்தது வந்தார், எங்கேருந்து வராருன்னு கேட்டால் திருப்போரூர்லேருந்து அவங்க என்ன கூப்பிட்டாங்க. உடனே கிட்ட போனால், என்னப்பா எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டது, நான் வந்து இது மாதிரி திருப்போரூர், திருப்போரூர்னா செங்கல்பட்டு கிட்ட அவ்வளோ எப்படி வந்தீங்க நீங்கள், பைக்கா பஸ்ஸா இருந்தா? நான் பஸ்ஸில் தான்மா வந்தேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, ஏற்கனவே வேற வந்து கேட்டு போயிருக்கீங்க, ரெண்டாவது முறை வரீங்க, ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ ஷூட் பண்ணிட்டு போங்களேன், வந்தது வந்தீங்க, ஏன் வேஸ்ட்டாக போறீங்க அப்படின்னாங்க. சரி, எனக்கு அது வரைக்கும் மைண்டு பிளாக்காக இருந்தது. சரி, அவங்க வந்தது வந்தீங்க, ஒரு வீடியோ ஏதாச்சும் நீ ஷூட் பண்ணிட்டு போங்க அப்படின்னாங்க. சரிடான்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் பயமாகவே இருந்தது. சரி, நம்ம சாதாரண ஆளுனா பரவாயில்ல, ஒரு செலிபிரிட்டி, அவங்க நம்ம ஏதாச்சும் ஏடா கூடமா கேட்க போய் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் தயங்கிக்கிட்டே உட்காந்தேன். உட்காந்துட்டு மைக்கு கொடுத்தா மைக்கு வச்சுட்டாங்க. சரி, நான் மொபைலில் வந்து ட்ரைபேட் இருக்கு, ட்ரைபேடில் மொபைலை வச்சுட்டு ஆன் பண்ணி ஒரு 8-8.5 நிமிஷம் வீடியோ போச்சு. 8.5 நிமிஷம் வீடியோ போன உடனே நான் கேட்டேன், நீங்கள் அந்த வீடியோ சேனலில் இருக்குது, ரொம்ப ஒரு ஆன்மீகத்தில் வந்து அது ஏபிசிடின்னு வச்சுங்களேன், எனக்கு வந்து ஆன்மீகத்தை பற்றி தெரியாது இல்லையா, அதனால வந்து சில விஷயங்கள் பொதுவான சில விஷயங்கள் கேட்டால் அவங்க அதை பேஸ் பண்ணி அவங்க கொஞ்சம் பேசியிருந்தாங்க. ஒரு 8.5 நிமிஷம் வீடியோ கண்டினியூவாக போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் என்ன கேட்கறதுன்னு தெரியல. சரிம்மா ஒரு சின்ன ஒரு பிரேக் அப்படின்ட்டு நான் கட் பண்ணிட்டேன். சரி ஓகேவா, எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் ஜூஸ் குடிச்சிக்கிறேன் அப்படின்னாங்க. சரின்னு ஒரு ஜூஸ் அவங்க குடிச்சாங்க, எனக்கும் ஜூஸ் கொடுத்தாங்க. நான் கீழே தான் தரையில தான் உட்காருவாங்க அவங்களும், நான் தரையில உட்காந்துட்டு இருந்தேன். சரி, நான் எனக்கு ஜூஸ் கொடுத்தா நான் ஜூஸ் சாப்பிட்டு இருந்தேன். அவங்க பின்னாடி நான் இப்படி உட்காந்துட்டு இருக்கேன், அவங்க பின்னாடி தான் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. சரி, நான் என்ன பண்ணேன், அது இந்த மைக் வாங்கின புதுசு, மைக் வாங்கின புதுசுன்னா 2-3 interview பண்ணிக்கிறேன். தீபா, திவ்யா அந்த மாதிரி ஆளெல்லாம் நான் interview பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் செலிபிரிட்டின்னு நான் போய் interview பண்ணது ரஜினி அம்மா தான். சரி, நம்ம interview பண்ணியிருக்கோம், எப்படி வாய்ஸ் கிளாரிட்டி எப்படி இருக்கு பார்க்கலான்ட்டு அந்த வீடியோவை எடுத்து ப்ளே பண்ணாக்கா சுத்தமாக வாய்ஸே இல்லை. ஆடியோ ரெக்கார்ட் மைக்கு வந்து கனெக்ட் பண்ண ரிசீவர் வந்து நான் மொபைலில் கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ணாவே அந்த மொபைலில் இருக்கிற ரிசீவர் மைக் வந்து ஆஃப் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக டிவைஸ் கனெக்ட் ஆகிடும், அந்த மைக் டிவைஸ் கனெக்ட் ஆகிடும், அந்த மொபைலில் இருக்கிற மைக் வந்து ஒர்க் ஆகாது. சரி, மொபைலில் இருக்கிற மைக் ஒர்க் ஆகலை, அந்த டிவைஸ் வந்து ஆஃப் ஆயிடுச்சு, இந்த ரிசீவர் மைக் ஆஃப் ஆயிடுச்சு. ரிசீவர் ஓகே, மைக் வந்து சார்ஜ் போட்டு தான் கொண்டு போனேன். என்ன பிரச்சனைன்னு தெரியல, அது மைக் வந்து ஆன் பண்ணும்போது லைட் வந்து பிளிங்க் ஆச்சு, ஸ்டேபிளாக எரிஞ்சுது. சரி, ஒர்க் ஆகுதுன்னு நினச்சி நான் அவங்ககிட்ட கொடுத்துட்டேன். நான் அதை செக் பண்ணவே இல்லை. எல்லாமே எப்பயுமே நான் மைக் ஒர்க் ஆகாதான்னு நான் பார்ப்பேன். இந்த மாதிரி சரி இது புது மைக்கு தானே, சார்ஜர்லாம் போட்டிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன் பாருங்க. சரி, வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம், ப்ளே பண்ணாக்கா வாய்ஸ் சுத்தமாக வரவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணேன், அந்த ரிசீவர் மொபைலில் போட்ட ரிசீவர் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அப்புறம் ஆன் பண்ணி பார்த்தா அப்பவும் வாய்ஸ் இல்லை. ஏன்னா ரெக்கார்ட் ஆகாது இல்லை, ரிசீவர் அந்த கனெக்ட் பண்ணிட்டாவே மொபைலில் இருக்கிற மைக் வந்து ஆஃப் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. என்னடா அது இந்த சுத்தமாக மைக்கு வந்து ஒர்க் ஆகாம எப்படா நான் ஓட்டி ஓட்டி பார்க்குறேன், எங்கே கட் ஆயிருக்கும், முன்னாடியே என்ன ஆன் ஆயிருக்குமான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் தள்ளி தள்ளி பார்க்குறேன், மைக்கு வந்து ஒர்க் ஆகலை, வாய்ஸே கேட்கல. அவங்க நான் பார்க்கறது பின்னாடி வந்து அவங்க அந்த அம்மா ரஜினி அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா என்ன வாய்ஸ் எதுவும் வரல? இல்லம்மா அதை பார்க்குறேன், வரும் நான் பார்க்குறேன். நான் என்னென்னவோ பண்ணி பார்த்தா அதுக்கு முன்னாடி வீடியோலாம் வாய்ஸ் இல்லை, இந்த வீடியோ மட்டும் வாய்ஸ் வரல. அவங்க என்னப்பா என்ன ரெக்கார்ட் ஆகலையா அப்படின்னாங்க. ஆமாம்மா அது ஏதோ பிரச்சனை போல, ரெக்கார்ட் ஆகலை. சரி விடுப்பா, அப்படின்னா எவ்வளோ நிமிஷம் பேசியிருக்கீங்க? வேணா ஒரு 10 நிமிஷம் பேசியிருப்போமா அப்படின்னா. இல்லம்மா 8 நிமிஷம் பேச. சரி நீ என்ன கேட்ட ஞாபகம் இருக்கு, அது திருப்பி அதை கேளு, ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், எனக்கு இந்த மைக்கு மேலே நம்பிக்கை இல்லை. சரி என்ன பண்ணேன், மைக்கு வேண்டாமா நான் வந்து மைக்கு கொடுத்துட்டாங்க. சரி ஓகே. அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அது கொஞ்சம் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க வெளியே வந்தவங்கலாம் எல்லாரையும் வந்து அங்கிருந்த சில பேர் அவங்க அந்த மேனேஜர்ஸ் மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்கள கூட்டி யாரும் பேச வேணாம்னு சொல்லுங்க, ஒரு சார்து மைக் ஒர்க் ஆகலை அப்படின்னாங்க. கொஞ்சம் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க உண்மையிலே. அப்புறம் வந்து அவங்கலாம் அங்கே போயிட்டு எல்லாம் யாரும் பேசாதீங்க பேசாதீங்க அப்படின்ட்டாங்க. எல்லாம் பின் ட்ராப் சைலண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மைக் இல்லாமல் திருப்பி கேட்ட கொஸ்டின் திருப்பி கேட்டு திருப்பி வீடியோ ஷூட் பண்ணி 8 நிமிஷம், அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம், மொத்தம் ஒரு 13 14 நிமிஷம் வந்து ஷூட் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ வந்து சரி நான் வந்து என்ன அது மைக் ஒர்க் ஆகலை, அவங்க என்ன சத்தம் போடுவாங்களோ, ஏன்னா அவங்க கேரக்டர் பற்றி தெரியாது. சில வீடியோக்கள் நல்லா இப்போ ஜாலியாக பேசியிருக்காங்க, சில வீடியோக்கள்லாம் கோவமாக பேசியிருக்காங்க. என்ன நீ இவ்வளோ தூரம் வர, இவ்வளோ யூடியூபர்கிட்ட ஒரு மைக் கூட ஒர்க் ஆகாதா, என் டைம் எங்கே நீ இவ்வளோ நேரம் வேஸ்ட் பண்ணிட்டி அப்படின்னு திட்டுவான்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ரொம்ப அன்பாக பேசினாங்க, நம்ம நிலைமையை புரிஞ்சுட்டாங்க. நான் சாரி கேட்டேன், ஆக்சுவலாக சாரிம்மா ஒரு 8-10 நிமிஷம் வேஸ்ட் ஆகி போச்சு, நான் செக் பண்ணலாம். உடுப்பா அதெல்லாம் புது ஆளுங்கப்பா, எல்லாம் வளர்ந்து வாங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு, அதெல்லாம் புதுசுல நாங்களும் அப்படிதான் கஷ்டப்பட்டோம். நாங்களும் வளரும் போது உடனே வந்து நாங்கள் இவ்வளோ இப்போ நான் இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ ஏச்சுக்கள் பேச்சுக்கள் நீங்க பார்த்துருப்பீங்களா எங்க வீடியோலாம், எவ்வளோ என்னென்னவோ பேசுறான். நான் அதெல்லாம் தாங்கிட்டு தான் இருக்கேன். ஆரம்ப காலங்கள் நிறைய இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சில இதெல்லாம் நான் ப்ரூஃப் பண்ணி காமிச்சிக்கிறேன். அதனால சில பேர் வாயை மூடிட்டு இருக்கானுங்க. நீ வளரும் போது கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யும். நீங்க வந்து கொஞ்சம் இது வந்து உங்க அனுபவம், அடுத்த முறை நீங்க போகும்போது மைக் செக் பண்ணிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, இது வந்து உங்க அனுபவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம எனக்கு ஒரு அவங்க கொடுத்த அட்வைஸ் வந்து உண்மையிலே ரொம்ப ஒரு ஆறுதலா இருந்தது. சரி ஒரு செலிபிரிட்டி அப்படின்னும் போது நான் ஒரு அளவுக்கு முகம் சுளிக்க செய்வாங்க இல்லையா, என்னங்க அப்படின்னு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு 4-3 செலிபிரிட்டி வந்து ஓகே நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தவங்க அப்புறம் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. ஒருத்தர் வந்து நானே வேணான்னு சொல்லிட்டேன், கொஞ்சம் அதிகமாக காசு கேட்டாரு. மீதி 2 பேர் வந்து 2 பேர்ல ஒருத்தர் வந்து இன்னமும் இழுத்துட்டே இருக்காரு இதோ இதோன்ட்டு, இன்னும் ஒருத்தர் வேணான்னு சொல்லிட்டாரு. அது அவர் ஏன் வேணான்னு சொன்னார்ன்ற காரணத்தை அடுத்த வீடியோல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த மைக்கு தான் அது K7 அப்படின்ற ஒரு மாடல், K7 நினைக்கிறேன், K7 K9, K8 sorry, K8னாக்கா single mic வரும், K9ன்றது 2 மைக் வரும், ஒரு ரிசீவர். இது வந்து K8 model தான். நல்லா இருக்கும், நல்லா சார்ஜ் நல்லா நிற்கும், நல்லா வாய்ஸ் நல்லா தான் கேட்கும். பட் என்ன ஒரு பிரச்சனைனாக்கா சத்தமாக பேசினா சத்தமாக எடுத்து கொடுக்கும். மற்றபடி இது என்ன பெனிஃபிட்னா நாய்ஸ் வந்து கட் பண்ணி தான் கொடுக்கும். இப்போ அந்த ஃபேன் ஓடுற சவுண்டு, வெளியே யாராச்சும் பேசிகிட்டு இருந்தா, இல்லை வெளியே ஏதாச்சும் காக்கா குருவி கத்திட்டு இருந்தா அதெல்லாம் கேட்காது. நம்ம பேசுறது மட்டும் தான் கேட்கும். இன்னும் ஒன்றும் கொஞ்சம் நல்லா கிளாரிட்டியாக கேட்கும். சவுண்டு அதிகமாக வராது, வால்யூம் அதிகமாக வராது. நம்ம சில மைக் வந்து கொஞ்சம் மெதுவாக பேசினாவே வால்யூம் வந்து கொஞ்சம் அப் பண்ணி பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். பட் இது கிடையாது, நீங்கள் பேசுகிற சவுண்ட் அப்படியே தான் வரும். பட் சரௌண்டிங்கில் இருக்கிற நாய்ஸை வந்து டிடெக்ட் பண்ணி தான் அது கொடுக்கும். அதான் ஒரு பெனிஃபிட். K8 என்ற மாடல். ஸோ சமயம் பார்த்து காலை வாரி விட்டுடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எந்த அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கலை. இன்னைக்கு வந்து இந்த விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷம். அடுத்த வீடியோவில் வேற வேற விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போம். தொடர்ச்சியாக நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.